ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய lotus பறிக்க தான் இந்த குளத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து நேற்றைக்கு எடுத்த வீடியோ, சண்டே vlog தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா இது என்ன பார்க்குறீங்களா, இந்த ஆகாய தாமரை, சாதா தாமரைலாம் இருக்குல்ல, lotus எல்லாமே, இதெல்லாமே வந்து ஒரு குளம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல வந்து தண்ணி வற்றுனதுனால இந்த தாவரங்கள் எல்லாம் நமக்கு ஈஸியாக பறிக்கிறது மாதிரி இருக்குது. இந்த இடத்துலலாம் சுத்தமாக தண்ணியே இல்லை, ரொம்ப வறண்டு போய் இருக்குது. ஆனால் எப்படியோ செடியெல்லாம் பச்சை பசேல்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா lotus வந்து எவ்வளோ சூப்பராக இங்கே முளைச்சி நிற்கிது அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துலலாம் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இனி இதுவும் வற்றி போகிற நிலமையில தான் இருக்குது. ஏன்னா மழை இல்லை. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வெயில்னு எல்லாருக்குமே தெரியும், இப்போது இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல வந்து பாதி தண்ணி எல்லாமே வற்றி போச்சு. இங்கே வந்து நிறைய பேர் வந்து lotus எல்லாமே வளர்க்குறாங்க வீட்டிலையே. ஸோ அதுக்காக வந்து இங்கே இந்த குளங்களில் இந்த தண்ணி வத்துற நேரம் பார்த்து போய் பறிக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் வந்து ஒருத்தங்க பறிச்சு அதை பார்த்து தான் இங்கே வந்து நாங்கள் பறிக்கிறோம். ஸோ இங்கே ஃபுல்லுமே பிங்க் கலர் lotus தான் இருக்குது. நிறைய சில குளங்களில் வந்து ஒயிட் கலர் லோட்டஸும் இருக்குது. ஸோ அங்கே நம்ம பறிக்க போகலை. ஸோ நமக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துல வந்து பறிக்கலான்னு தான் இங்கே வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இது பறிக்கிறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. ஒரே ஒரு lotus மட்டும்தான் பறிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. மற்ற மாதிரி எல்லாமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. நல்லா வேர் பிடிச்சி போய் இருந்துச்சு. அங்கங்கே ஒவ்வொரு பூக்களும் விரிஞ்சிருந்துச்சு. சில இதில் மொட்டுக்களும் இருந்துச்சு. ஸோ இது வந்து நம்ம கார்டனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டூலில் தான் வச்சு இதை பண்ணி இந்த lotus எடுக்க பார்த்தோம். ஸோ வந்து அது என்னாச்சுன்னா அந்த டூலே உடையிறதுக்கெல்லாம் அவ்வளோ ஹார்டாக இருந்துச்சு, எடுக்க முடியலை. இதில் வந்து நமக்கு வந்து ஒரு டியூப் கிடச்சாலும் போதும், நம்ம கொண்டு வீட்டில் வச்சு வளர்த்தோன்னா நான் சூப்பராக வளர்ந்து வரும். பார்த்தீங்கன்னா எப்படியோ சக்ஸஸாக ஒரு இதை எடுத்தோம். அதுவுமே எடுக்க முடியலை, நல்லா கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறமும் இங்கே என்ன இருந்துச்சுன்னா அந்த வாட்டர் லில்லி இருக்குல்ல, ஆம்பல், அதுவுமே இங்கே வந்து இருந்துச்சு. ஒரு 2 பிளான்ட் இருந்துச்சு, அதை எடுத்துட்டோம். இதுக்கு முன்னாடி வந்தவங்க நிறைய எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ நமக்கு கிடச்சது ஒன்றே ஒன்று. அது லைட் பிங்க் கலர் மாதிரி, ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, பிங்க்குன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு லைட் கலரில் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம வீட்டில் வந்து பூத்ததுக்கப்புறமா தான் பார்க்க முடியும் என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஹார்டாக இருக்குது. நிறைய வேர் பிடிச்சி போய் இருந்துச்சு. ரொம்ப மண்ணெல்லாம் இறுகி போயிருந்தனால நமக்கு வந்து எடுக்க முடியலை. அப்புறம் கொஞ்சம் மண்ணில் இருக்கிறது வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸி மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த ஒரு வேர் நம்ம நட்டாலும் போதும், சூப்பராக வந்துடும். இதில் இருக்கக்கூடிய சீடு எல்லாமே விழுந்து நிறைய lotus வந்துருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் இருக்கிறது வந்து கொஞ்சம் எடுக்க ஈஸியாக இருந்துச்சு. நமக்கு தண்ணியில் இருக்கிறத விட நிலப்பரப்பில் தான் இதில் வந்து நிறைய lotus வந்து முளைச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வேரெல்லாம் ஸ்டோர் ஆகி நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மழை வந்ததுக்கப்புறமா அது வந்து பரவி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியலை. ஸோ இந்த இது வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இந்த இடத்துல இருந்தது.
நம்ம இப்போ ஆன்லைன்ல எல்லாம் நிறைய சீடெல்லாம் வாங்குகிறோம் lotus வளர்க்குறதுக்காக. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் ஏரியாவில் எல்லாருமே இந்த மாதிரி குளங்களில் கிடைக்கக்கூடிய lotus எடுத்து வீட்டில் நட்டு வச்சு, டஃப் இருக்குல்ல, டஃப் இல்லைன்னா இந்த பழைய ஃப்ரிட்ஜ் எல்லாமே இந்த ஆக்கர் கடையில் வரோம்ல, அந்த ஃப்ரிட்ஜ் எல்லாமே வாங்கி வீட்டில் வச்சு இந்த lotus எல்லாம் வளர்க்குறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஃபிஷ் வளர்க்குறதுக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன்னா நம்ம lotus எல்லாம் குளங்கள்ல அந்த மாதிரி தானே.